AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்ப லக்கணம் அல்லது கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுது பணம் வரும், அதாவது எந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பணப்புழக்கம் இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கும்பம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார். கும்பராசிக்குள் அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் பாருங்க, கடின உழைப்பாளிகள், பார்த்த மாத்திரத்தில் மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், அதே போல மற்றவர்களால் முடியாத காரியங்களை முடித்து காட்டக்கூடியவர்கள், சலிக்காமல் உழைக்கக்கூடியவர்கள் பாருங்க கும்பராசிக்காரர்கள். அதே போல புகழை விரும்பக்கூடியவர்கள், அதே போல இசை, நடனம், நாட்டியம் இவற்றில் பிரியமுடையவர்கள் பாருங்க கும்ப லக்னம் அல்லது கும்பராசியில பிறந்தவர்கள். சரி, கும்ப லக்னம் கும்பராசியில பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வரும்? முக்கியமாக ஜோதிடத்தில் பணவரவை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் நான்கு. அதாவது பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் பாருங்க நமக்கு பணவரவை சொல்லக்கூடிய பணபர ஸ்தானங்கள். அப்போ கும்ப லக்னம் கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி குரு பகவான், ஐந்தாம் அதிபதி புதன் பகவான், எட்டாம் அதிபதி பாருங்க புதன் பகவான், பதினோராம் அதிபதி குரு பகவான். அப்போ கும்ப லக்னம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான குரு பகவானும் ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியான புதன் பகவானும் தான் பாருங்க உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடியவர்கள். அப்போ கும்ப லக்னம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பாருங்க குரு புதன் சேர்க்கை பார்வை எந்த விதத்திலும் உங்களுக்கு பண வரவுல பாருங்க முன்னேற்றத்தை கொடுக்கும். மற்ற விஷயத்தில் ஏதாவது உங்களுக்கு குளறுபடி இருந்தாலும் பண விஷயத்தில் எந்த குறையும் இருக்காதுங்க. கும்ப லக்னம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குரு புதன் பார்வை சேர்க்கை. அப்போ கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு புதன் எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலும் இல்லை எந்த இடத்துல பார்த்துக்கிட்டாலும் பாருங்க உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பணப்புழக்கம் இருக்கும். அந்த திசையினுடைய காலகட்டத்தில் ஒன்று குரு திசை புதன் திசை, இல்லைன்னா குரு புத்தி புதன் புத்தி நடைமுறையில் இருக்கும்பொழுது உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கம் கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக பாருங்க, கும்பலக்கணம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பதே பெரிய சிறப்புங்க. இப்போ உங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்துல இருந்து புதனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க, பிறப்பு கால ஜாதகத்தில் உங்களுக்கு குரு திசை குரு புத்தி புதன் திசை புதன் புத்தி நடக்கும்பொழுது பாருங்க நிறைய பணம் வரும். அதே போல் ஐந்தாம் இடத்துல குரு புதன் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த குரு புதன் திசா புத்திகள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வரும். அதே போல் எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல குருவும் புதனும் சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். அதே போல் பதினோராம் இடத்துல குரு புதன் சேர்ந்திருந்தாலும் பாருங்க உங்களுக்கு அளவில்லாத பணப்புழக்கத்தை கொடுக்கும்.
அதே போல் இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார், எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறார், ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் கொடுக்குங்க. இப்போ ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறார், பதினோராம் இடத்துல குரு இருக்கிறார், ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. ஐந்தாம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்துக்கிட்டா ஒரு பெரிய ஜனவசியம் உங்களுக்கு, நல்ல காசு பணத்தை கொடுக்கும். பாருங்க, ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் ஒருவரை ஒருவர் இடமாறி இருந்தாலும், அதாவது குரு வீட்டில் புதன், புதன் வீட்டில் குரு இருந்து பார்த்து கொண்டாலும் பாருங்க உங்களுக்கு பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காதுங்க. அப்போ கும்ப லக்னம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு புதன் பார்வை சேர்க்கை பாருங்க எப்பொழுதும் பண விஷயத்தில் கட்டாய முன்னேற்றத்தை கொடுக்கும். பொதுவாக ஐந்தாம் இடங்கிறது பாருங்க அதிர்ஷ்டஸ்தானம், நம்முடைய முன்னோர்கள் ஸ்தானம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் வலுத்திருக்கு அப்படின்னா நம்முடைய முன்னோர்களுடைய ஆசி, நம்மளுடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ கும்பலக்கணம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி புதன் ஐந்தாம் இடத்திலே இருக்கிறாருன்னு வச்சுங்க, கூடவே சுக்கிரன் இருக்கிறார், யோகாதிபதி சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது. இந்த புதனால உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் வருங்க. அதே போல எட்டாம் இடம் வலுத்திருந்தாலும் பாருங்க அந்த எதிர்பாராத யோகங்கிறது கட்டாயம் உண்டு. ஒருவர் பிறப்பு கால ஜாதகத்துல எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க, அவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு, உழைக்காமல் வரக்கூடிய பணவரவு கட்டாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்ப எட்டாம் இடம் வலுத்திருப்பதும் ஒரு ஜாதகத்துல சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும். அந்த எதிர்பாராத ஒரு யோகங்கிறது எட்டாம் இடத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும். சரி, இப்ப கும்பலக்கணம் கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த குரு புதன் பாருங்க எல்லாவற்றிலுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்க வல்லவர்கள். பண விஷயத்துல உங்களுக்கு பணப்புழக்கம் கட்டாயம் சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா இந்த குரு புதன் சேர்க்கை பார்வை எந்த இடத்துல இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு நன்மை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு கும்பலக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி பாருங்க குரு, அவரே லாபாதிபதியா வர்றார். அப்ப கும்பலக்கணம் கும்ப ராசியில பிறந்தவர்களுக்கு குரு பகவானே இரண்டு கூடியவனாகவும் லாபாதிபதியாகவும் வர்றதுனால இந்த குரு தசா புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பண விஷயத்துல உங்களுக்கு கட்டாயம் முன்னேற்றம் உண்டுங்க. உங்களுக்கு குடும்பாதிபதியே லாபாதிபதியாக வர்றாரு. உங்களுக்கு குடும்பம் அமைஞ்ச பிறகு பாருங்க வாழ்க்கையில வசதி வாய்ப்புகள்ங்கிறது எளிமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கும்பலக்கணம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் அதிபதியே எட்டாம் அதிபதியே வராரு. அப்போ பாருங்க உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணியத்தின் மூலம் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிறத கும்பலக்கணம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கும்பலக்கணம் கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த குரு புதன் பாருங்க மிக்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்கள். பொருளாதார விஷயத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்க எட்டணும் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு உயரத்தை பிடிக்கணும் அப்படின்னா இந்த குரு புதன் ஜாதகத்துல உங்க பிறப்புகால ஜாதகத்துல பலமா இருக்கணும். அந்த குரு தசாபுத்திகள் நடைமுறையில் இருக்கணும், அதுதான் முக்கியம். உங்களுக்கு தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் தான் அந்த பலன் வந்து உறுதியாக கிடைக்கும். அதே போல கோச்சாரமும் உங்களுக்கு வந்து ஒத்துழைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் பாருங்க அந்த பலன் உறுதியாக நடக்கும் உங்களுக்கு.
இப்போ கோச்சாரத்தில் பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார். உங்களுக்கு பதினோராம் இடத்துல புதன் இருக்கிறான்னு வச்சுங்க பிறப்பு கால ஜாதகத்தில். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு குரு வந்து இந்த குரு திசையோ இல்லை புதன் புத்தியோ புதன் திசையோ நடப்பில் இருந்தால் பாருங்கள், உங்களுக்கு அளவில்லாத பணப்புழக்கத்தை கொடுக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் லக்னாதிபதி கும்ப லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் பலமாக இருக்கணும். சனி பகவான் பிறப்பு கால ஜாதகத்தில் லக்னத்துக்கோ ராசிக்கோ மூணு ஆறு பதினொன்றில் இருக்கிறது, அல்லது பாருங்க ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, பதினோராம் இடத்துல இருக்கிறது, ஐந்தாம் இடத்துல இருக்கிறது, இல்லைன்னா எட்டாம் இடத்துல இருப்பதெல்லாம் சிறப்புங்க. இப்போ உங்களுக்கு உங்கள் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க, குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், புதனும் ரெண்டாம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய தனயோகம் அப்படின்னு சொல்லலாம் கும்பலக்னம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு. அதே போல் ஐந்தாம் அதிபதி புதனோட உங்கள் லக்னாதிபதி சொல்லக்கூடிய சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வருங்க. அப்போ இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான குரு பகவானோ இல்லை ஐந்தாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ வலுத்திருப்பது மட்டுமல்லாமல் உங்கள் லக்னாதிபதியே வலுத்திருந்தால்தான், அவர்களோடு சம்பந்தப்பட்டிருந்தால்தான் அந்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதில் லக்னாதிபதி வீக்காக இருந்தால் பாருங்கள், உங்களுக்கு ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய யோகம் இருந்தாலும் அதை உங்களால் முழுமையாக அனுபவிக்க முடியாது. உங்கள் கூட இருக்கிறவங்க, நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா அவங்க தான் அந்த முதலாளி, இவங்க தான் அனுபவிப்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி உயிரானவன், லக்னாதிபதி முதன்மையானவன். அப்போ லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகம் தான் பாருங்க ஒரு உயர்வான ஜாதகம். இந்த உலகத்தில் பிறந்து ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்னா லக்னாதிபதி பலமாக இருக்கணும். இந்த லக்னாதிபதி இரண்டாம் அதிபதியோடோ அல்லது ஐந்தாம் அதிபதியோடோ சம்பந்தப்பட்டிருந்தால் பாருங்க, நீங்கள் மிகப்பெரிய பணக்காரர், மிகப்பெரிய செல்வந்தர் அப்படின்னு சொல்லலாங்க. பிறக்கும்போது ஒரு குடிசையில் பிறந்தாலும் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு இலக்கை நீங்கள் எட்ட முடியும். இன்னும் சொல்ல போனால் உங்கள் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த குருவோடோ அல்லது புதனோடோ சம்பந்தப்பட்டு திசைபுத்தி நடத்தினால் பாருங்க, அளவில்லாத பணப்புழக்கத்தை நீங்கள் எதிர்காலத்தில் பார்க்க முடியும். நீங்கள் பிறக்கும்போது சாதாரண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி இந்த குருவோட புதனோட சம்பந்தப்பட்டிருந்தால் வாழ்க்கையில் வளர்ச்சிங்கிறது கட்டாயம் உண்டு. வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வை நீங்கள் கட்டாயம் எட்டி பிடிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.